அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. இந்த டிஜிட்டல் வாழ்க்கையில் மாணவர்கள் பல பிரச்சனைகளிலும் சிக்கல்களிலும் சிக்கி வழி தவறி போய்க் கொண்டிருக்கும் நிலையில் அவர்களை கண்டித்தாலும் தண்டித்தாலும் அந்த மாணவர்கள் புரிந்து கொள்ளுவதும் இல்லை, எடுத்துக்கொள்ளுவதும் இல்லை. பெற்றோர்கள் இதை புரிந்து கொண்டு இவர்களை எப்படி முறைப்படுத்த வேண்டும்? இந்த டிஜிட்டல் உலகத்தில் பார்த்திங்கன்னா மாணவர்களோட மனநிலை பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரீம் எண்டுக்கு போயிடுச்சு. யார் சொன்னாலும் எது சொன்னாலுமே கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கும் எதிர்த்து பேசுகிற அளவுக்கும் நடத்தையில் வந்து மாறுபாடு ஏற்பட்டுருச்சு. அப்போது நம்ம ஒருத்தர் மட்டுமே கண்ட்ரோல் பண்ணுறப்ப என்ன ஆகும்னா எதிர்ப்பு மறுபடியும் மறுபடியும் பேரண்ட்ஸ்கிட்ட அதிகமாகும். அப்போ நம்ம சின்னதுலேயே பழக்காமல் விட்டுட்டோம் ஒன்று. ஏன்னா பெரும்பாலும் பெற்றோர்கள் செய்த தவறு என்னென்னா, ஒன்று தனக்கு கிடைக்காது தன்னோட குழந்தைக்கு கிடைக்கணும்னு நினச்சிட்டாங்க. அதே மாதிரி அதாவது பொருள் நிறையா இருந்தாலோ மற்ற வசதிகள் இருந்தால் தான் வாழ்க்கை நடத்த முடியும்னு பெற்றோர்களோட மனநிலையில் உருவானது. இப்போ மாணவர்கள் வந்து இந்த மாதிரி அதிக மார்க் எடுத்தால் தான், இல்லை இவங்க மற்றவங்கள விட இவங்க பெஸ்ட்டாக இருந்தால் தான் உலகத்தை சமாளிக்க முடியும்னா இந்த சின்னதுலேருந்தே பழக்குனதோட விளைவு இன்றைக்கி மாணவர்கள் வந்து எந்த சூழலுக்கும் ஒத்து வர முடியாமல் இருக்குது. இப்போ சாதாரணமாக அது வீட்டு சூழலாக இருக்கலாம், ஸ்கூல் சூழலாக இருக்கலாம், ரெண்டுக்குமே அவங்கனால அவங்கள வந்து தக அமைச்சிக்க முடிய மாட்டேங்குது. அப்போ என்ன பண்ணிடுறாங்கன்னா அதிகமாக எதிர்த்து பேசுகிறாங்க. இல்லை ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சே இந்த மொ மீடியா, இந்த டிஜிட்டல் வலை வலைதளங்கள் இதில் எல்லாம் வர்றதை பார்த்துட்டு அதே மாதிரி ஸ்கூலில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. ஒன்று பேச்சின் அடிப்படையில், இல்லைன்னா செயலின் அடிப்படையில். பசங்களாம் இருந்தாங்கன்னா அதிகமாக ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது, இந்த கெட்ட பழக்கங்களுக்கு போகிறது, இந்த மாதிரி. பெண்களாக இருந்தாங்கன்னா இந்த ஏஜ் ஃபேக்ட்டுக்கு வரக்கூடிய அந்த டிஸ்டர்பன்ஸ், அது பெண் குழந்தைகளுக்கும் ஆண் குழந்தைகளுக்கும் ரெண்டுக்குமே வந்துடுது. அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த சின்ன வயசுலேயே அந்த உணர்ச்சி சார்ந்த விஷயங்கள் மாறுறப்ப பெற்றோர்களிடத்தில் ஒரு சில குழந்தைகள் வந்து சொல்கிறாங்க, எனக்கு இப்படி இருக்குது, அவங்க இப்படி பண்ணுறது தப்பு அப்படின்னு சொல்லி. ஆனால் நம்ம நம்ம குழந்தைகளை எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணி நீங்கள் உங்கள் குழந்தைகளை வளர்த்துனாலும், ஆனால் அந்த சூழலுக்கு போகிறப்ப அந்த குழந்தையும் அதை பார்த்து ஓ நம்மளும் இது பண்ணுனா என்ன அப்படிங்கிற நிலைக்கு போயிடுது, தள்ளப்பட்டுருது. அப்போது இந்த குழந்தை வந்து இங்கேயும் பேச முடியல, அங்கேயும் அங்கே போய் அந்த சூழலுக்கு அடாப்ட் ஆகலைன்னா பிரேக் பண்ணிடுறாங்க ஃப்ரெண்ட்ஸு, நீ ஃப்ரெண்டே கிடையாதுன்னு ஒதுக்கி வச்சிடுறாங்க. அப்போ என்ன பண்ணிடுறாங்கன்னு இந்த மாணவர்கள் வந்து படிப்புங்கிறத விட இந்த நட்பு தான் முக்கியம், இந்த ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள் தான் முக்கியம், இவங்க இல்லைன்னா எல்லாம் நம்மளுக்கு வீட்லேயும் கண்ட்ரோல் பண்ணுறாங்க, அப்போ ஸ்கூலில் வந்தால் படி படின்னு டார்ச்சரு, அப்போ நம்மளுக்கு ஒரே என்டர்டெயின்மெண்ட்டு ஃப்ரெண்ட்ஸு கூட ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட்டு பண்ணுறது தான் அப்படிங்கிறது இந்த கலாச்சாரம் அதிகமாயிடுச்சு. இதோட வெளிப்பாடு தான் அந்த மாணவர்களுக்கு படிப்புனாலே ஒரு வெறுப்பு நிலைக்கு தள்ளப்பட்டுருச்சு. இன்றைக்குமே பாருங்கள், மாணவர்களை படின்னு சொன்னால் டென்ஷன் ஆகுறாங்க, கோவப்படுறாங்க, அழுகுறாங்க, கத்துறாங்க. என்னை ஏன் இப்படியெல்லாம் கொடுமைப்படுத்துறீங்க? இப்போ ஒரு எல்கேஜி நான் எல்கேஜி யூகேஜி படிக்கிற குழந்தை கேட்குது, ஏம்மா எதை கேட்டாலும் சத்தமாக இப்படி என்னை டென்ஷன் படுத்துறீங்க, இந்த வீட்டில் பிறக்கறக்கு நான் எங்காச்சும் போயிடுறேன்னு சொல்லுது. அப்போது எல்கேஜி நாலு வயசு குழந்தைக்கு இது என்ன தெரியும்? அப்போ இதோட இது வந்து அந்த குழந்தைக்கு வந்து சத்தமாக பேசுகிறது எது, கோவப்படுறது எது, திட்டுறது எதுங்கிறது பிரித்து பார்க்க நம் பேரண்ட்ஸும் சொல்லித்தரல. அதை சின்னதுலேருந்து விட்டதோட விளைவு தான் இந்த குழந்தைக்கு வந்து எதை பேசினாலுமே மாணவர்கள் வந்து எனக்கு இது வேண்டான்னு விலகி போகிறாங்க. இல்லைன்னா வீட்டில் வந்து சோகமாக உட்காந்துக்கிறாங்க, எதையோ இழந்த மாதிரி இருந்துக்கிறாங்க, இல்லைன்னா அழுகிற நிலைக்கு போகிறாங்க, இல்லைன்னா நான் தூங்குறேங்கிற போரில் போ பேரில் போய் படுத்துக்குவாங்க. அப்போது பெற்றோர்கள் வந்து இவங்களோட நிலைகளை புரிஞ்சுக்கிட்டு இவங்களுக்கு அட்வைஸு ஆறுதலையும் கொடுக்கறத தவிர்த்துட்டு இவங்க இந்த பிரச்சனையிலிருந்து இயல்பாக வெளியில் வர்றதுக்கு இந்த மாதிரி தெரப்பியூட்டிக் பேரண்ட் அப்படிங்கிறத வந்து மெது மெதுவாக எடுத்துகிட்டு அவங்கக்கிட்ட எப்படி பேசணும், எந்த மாதிரி வார்த்தைகள் பயன்படுத்தணுங்கிறத கொடுக்குறப்ப அவங்கள இயல்பாக அதிலிருந்து வெளியில் கொண்டு வர முடியும். இல்லைன்னா நான் பெற்றோர்களோட அன்பு, பாசம், அரவணைப்பு எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த குழந்தைகளை எப்படியாவது மேலே தூக்கணும், எந்த சிக்கல்லையும் சிக்கிக்கக்கூடாது, இந்த கலாச்சாரத்துல எல்லாம் தேவையில்லாத சூழலையெல்லாம் சிக்காமல் நல்ல முறையில் வாழணுன்னு தான் ஒவ்வொரு பெற்றோர்களோட ஆசையும். அப்போ இந்த சூழலில் வந்து இவங்க ஒரு சொல்லக்கூடிய வார்த்தையும் அவங்க ட்ராவல் பண்ணுற எண்ணமும் முரண்பாடுகள் ஏற்படுறப்ப தான் பெற்றோர்களை வெறுக்கும் நிலைக்கு அந்த குழந்தை போயிடுது. அப்போ யார் அன்பாக பேசுகிறாங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ். அப்போ அதுக்குள்ளே போய் சிக்கிக்கிறாங்க. அப்போ என் வீட்லேயும் அப்படி தான், உன் வீட்லேயும் அப்படி தான் சொல்லி மறுபடியும் தகவல் பரிமாறிக்கிறாங்க. இது பெற்றோர்களுக்கு மா மறுபடியும் பாதிப்பு உண்டாக்கிறது. அப்போது பெற்றோர்கள் வந்து இந்த மாணவர்களோட இந்த டிஜிட்டல் உலகத்தில் ஏற்படக்கூடிய இந்த டிஜிட்டல் பிரச்சனைகளை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு மெது மெதுவாக இந்த தெரப்பியூட்டிக் கைடன்ஸ் மூலியமாக எப்படி அணுகணும், எப்படி பேசணும்னு மெது மெதுவாக அவங்கள வெளியில் கொண்டு வரப்போ இயல்பாக அவங்க வெளியில் வந்துடுவாங்க. அவங்களுக்கு வந்து கற்பனையோ கதையோ அட்வைஸோ உங்களோட வருத்தமோ உங்களோட வேதனையோ இல்லை நீங்கள் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இந்த பொசிஷனில் வந்து உட்காந்தது எது சொன்னாலுமே அவங்க மைண்டுக்கு போகவே போகாது.
ஏன்னா உங்கள் காலத்தில் அது எடுபடும். ஏன்னா அப்போ வந்து டிஜிட்டல் சாதனம் எதுவுமே இல்லை. இப்போ டிஜிட்டல் சாதனத்தில் மட்டும்தான் வாழ்ந்துட்டுருக்கோம். அப்போ இவங்களுக்கு புரியறக்கு அதுக்கான காலம் நேரம் தேவைப்படும். மாணவர்களின் மாறுபாடுகளும் செயல் நடத்தைகளையும் பார்த்து பெற்றோர்களுக்கு மிகப்பெரிய பீதியும் அச்சத்தையும் எரிச்சலையும் உண்டாக்கும். ஆனால் மாணவர்கள் எந்த விதத்திலும் தன்னை மாற்றிக்கொள்ள முன் வருவதில்லை என்பதுதான் உளவியல் உண்மை. அப்போ பெற்றோர்கள் இதை புரிந்து கொண்டு இம்மாணவர்களை இது போன்ற பாதிப்பிலிருந்து வெளிக்கொண்டு வருவதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் சிகிச்சைகளை எடுத்துக்கொண்டு அந்த மாணவர்களிடத்தில் அணுகும் முறையும் நடத்தையில் மாறுபாடுகளை கொண்டு வருவதற்காகவும் தெரப்பியூட்டிக் கன்சல்டன்சி சர்வீஸை எங்களுடைய எம்எஸ்கே மைண்ட்செட் நாலேஜ் தெரப்பியில் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.